வீரபாண்டிய கட்டபொம்மன் தன்னுடைய வீரத்திற்கும் தன்னம்பிக்கைக்கும் புகழ்பெற்ற ஒரு தமிழர் தலைவன். அவரது வாழ்க்கை மற்றும் மரணத்தில் பல மர்மங்கள் சூழ்ந்திருக்கின்றன. அவற்றில் முக்கியமான ஒன்று அவரது கைது மற்றும் தூக்கிலிடப்பட்ட முறை. மர்மம் ஒன்று. கைது செய்யும் சூழ்ச்சி. அவன்காடு நாள்துறை என்ற இடத்தில் ஆங்கிலேயர்கள் சதி செய்து அவரை கைது செய்தனர். சில வரலாற்றாசிரியர்கள் கூறுவதில், அவரின் உதவியாளர்களில் சிலர் கூட ஆங்கிலேயர்களின் மிக்க சொந்தநலத்திற்காக கையொப்பமிட்டனர் என்று கூறப்படுகிறது. இரண்டு. தூக்கிலிடப்பட்ட இடம். வீரபாண்டிய கட்டபொம்மனை ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றொன்பதாம் ஆண்டு தூக்கிலிட்டதாக வரலாறு கூறுகிறது. தூக்கிடப்பட்ட இடமாக காயத்தாறு காயல்பட்டினம் அருகில் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் அதுகுறித்த சரியான ஆதாரங்கள் குறைவாகவே உள்ளன. மூன்று. தூக்கிலிடப்பட்ட பின்னணியில் மர்மம். ஆங்கிலேயர்கள் தமது அதிகாரத்துக்கு எதிரான போராளிகளை கொல்வதன் மூலம் மற்ற தலைவர்களுக்கு எச்சரிக்கை செய்ய திட்டமிட்டனர். ஆனால் கட்டபொம்மனின் இறப்புக்குப் பிறகும் அவரது கதை பல போராட்டங்களில் மக்களுக்கு உந்துசக்தியாக இருந்து வருகிறது. இந்த மர்மங்கள் வீரபாண்டிய கட்டபொம்மனின் பெயரையும் வீரத்தையும் மறக்க முடியாதவையாக மாற்றியது.